இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவாகும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை கடந்து மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவாகும் என்றும் உலக வங்கி உட்பட பலரும் உறுதியாக தெரிவித்துள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளில் வணிகம் செய்வதற்கும் செய்யும் வணிகத்தில் அதிக லாபம் ஈட்டுவதற்கும் ஏற்ற நாடாக இந்தியா உருவாகியிருக்கிறது. அதாவது பிரதமர் மோடியின் முதல் இரண்டு கால ஆட்சியில் இந்தியாவின் வணிகச் சந்தை பத்து புள்ளி ஒன்பது சதவீத லாபத்தை ஈட்டியிருக்கிறது. ஆனால் அதே பத்து ஆண்டுகளில் அமெரிக்கா மற்றும் சீனாவின் வணிகச் சந்தை முறையே ஆறு சதவீதம் மற்றும் இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் அளவில்தான் லாபத்தை தந்திருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் இந்திய வணிகச் சந்தை பதினெட்டு புள்ளி எட்டு சதவீத லாபத்தை தந்த நிலையில் அமெரிக்கா வெறும் ஏழு புள்ளி ஆறு சதவீத லாபத்தை மட்டுமே வழங்கியிருக்கிறது. வேகமாக வளர்ந்து வரும் சந்தையாக இந்திய வணிகச் சந்தை உள்ளது என்பதை அண்மையில் வெளிவந்த மார்கன் ஸ்டான்லியின் அறிக்கையும் உறுதிப்படுத்தியுள்ளது. லாபம் இருந்தால் மட்டுமே முதலீடு செய்ய முன் வருவார்கள் என்பதால் பிரதமர் மோடியின் தலைமையிலான மத்திய அரசு goods and services tax, the insolvency and bankruptcy code போன்ற பல பொருளாதார சீர்திருத்தங்களை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. மேலும் வணிக நிறுவனங்களின் சொத்து பரிவர்த்தனைகள், நிதி முதலீடுகள் மற்றும் வணிக வரி தாக்கல் தொடர்பான சட்டங்கள் எல்லாம் மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. எனவேதான் உலக வங்கியின் எளிதாக தொழில் செய்யக்கூடிய நாடுகளின் தரவரிசையில் இந்தியா முன்னணியில் உள்ளது. இந்த வரலாற்று நிகழ்வின் பின்னணியில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை அயல்நாடு வாழ் இந்தியர்களின் உலகளாவிய தளத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை மேம்படுத்தியுள்ளன. இந்த கொள்கைகள் என்ஆர்ஐகளுக்கு பங்கேற்பதற்கும் ஒத்துழைப்பதற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதற்கும் பல்வேறு வழிகளை வழங்கியுள்ளன. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்பு மிகவும் முக்கியம். பாரத் மாலா திட்டம், ஸ்மார்ட் சிட்டிஸ் மிஷன், தேசிய நெடுஞ்சாலைகளின் விரிவாக்கம் போன்ற முக்கிய திட்டங்கள் மூலமாக ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. எனவே என்ஆர்ஐ இந்த துறைகளில் முதலீடு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மூலம் இந்தியாவில் வணிகம் நடத்தப்படும் விதத்தில் ஒரு புரட்சியை பிரதமர் மோடியின் ஆட்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் காரணமாக புதிய புதிய ஸ்டார்ட் அப் துறைகளிலும் என்ஆர்ஐ முதலீடுகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் தொடங்கப்பட்டுள்ள பி எம் சூரியோதயா யோஜனா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திட்டத்தின் மூலம் எரிசக்தி மற்றும் மின்னாற்றல் துறைகளில் என்ஆர்ஐ அதிகமாக முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்தியாவில் என்ஆர்ஐ மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டம் கிஃப்ட் சிட்டி திட்டம் ஆகும். இதனால் ஏராளமான வாய்ப்புகள் என்ஆர்ஐ முதலீட்டாளர்களுக்கு உருவாகும் என்று தெரிவிக்கிறார்கள். விக்சித் பாரத் இந்திய சமுதாயத்தின் ஒவ்வொரு பிரிவையும் மேம்படுத்துவதற்கான திட்டமாகும். மேலும் கல்வி முறையில் புதிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கான தேசிய கல்விக் கொள்கையில் என்ஆர்ஐ மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு புதிய அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தோ பசிபிக் ஒத்துழைப்புக்கு இந்தியா அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாலும் ஏசியன் மற்றும் பிம்ஸ்டெக் போன்ற அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாலும் பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான என்ஆர்ஐக்கள் வசிக்கும் ஜப்பான், கொரியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்தும் இந்தியாவுக்கு முதலீடுகள் வர வாய்ப்பிருக்கிறது. அதேபோல் மத்திய கிழக்கு நாடுகளுடன் இந்தியா மேற்கொண்டு வரும் பொருளாதார நல்லுறவுகள் அந்நாடுகளிலிருந்தும் பெரிய முதலீடுகளை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி பல வழிகளிலும் மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அரசு உலகளவில் என்ஆர்ஐகளுக்கு புதிய வாய்ப்புகளுக்கான வாசல்களை திறந்து வைத்திருக்கிறது. மேலும் என்ஆர்ஐ முதலீட்டாளர்களுக்கு இந்தியா ஒரு நிலையான மற்றும் நம்பிக்கைக்குரிய முதலீட்டுச் சூழலாக அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்தியாவின் gdp வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. ஒரு நாட்டின் gdp வளர்ச்சியே அந்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் அளவுகோலாகும். பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா அபரிதமான வளர்ச்சியில் முன்னேறுகிறது என்று உலகமே பாராட்டுகிறது.